Hello friends, welcome back to my channel Enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து வெயிலுக்கு இதமான நன்னாரி சர்பத் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து வீட்டிலேயே எப்படி நம்ம செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவே பிடிச்ச ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டிலேயே எப்படி ஈஸியாக நம்ம டக்குன்னு செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். பாதாம் பிசின் வந்து ஒரு மூணு துண்டு அளவுக்கு எடுத்து நைட்டே நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுருந்த அந்த பாதாம் பிசின் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊறினா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறி வரும். ஒரு அரை பவுல் அளவுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். மூணே மூணு துண்டு தான் எடுத்து ஊற வச்சேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத். இந்த சிரப் வந்து நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இது ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குங்க, red colour and yellow colour. நான் வந்து ரெட் கலர் வந்து எதுக்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எம்எல் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்ரு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன் கூலிங்காக. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு ஆஃப் துண்டு அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் டம்ளர்ஸ் எடுத்துகிட்டு இந்த பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தது இருக்குல்ல, அது வந்து ரெண்டு கிளாஸ்க்கும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா குளிர்ச்சியை தருங்க. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் எல்லாத்தையுமே நல்லா தணிச்சிரும். ஸோ இது வந்து நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமனை வந்து ரெண்டுலேயும் ஈக்குவலாக வந்து நான் பிரி பிழிஞ்சு விட்டுக்க போகிறேன். இதை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து வந்து நம்ம நன்னாரி சர்பத் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். நன்னாரி சர்பத் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து நம்மளுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க செய்கிறப்ப. நம்ம இது ஹோம்மேடாக கூட செய்யலாம். இது எப்படி செய்கிறது அப்படின்றத அடுத்தடுத்து நான் வர வீடியோஸில் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, கமெண்ட்லாம் நான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து நான் கடையில் வாங்கினது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு இதுலேயுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன், ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து இதுலேயே நம்மளுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கறனால தனியாக நம்ம சுகர் ஆட் பண்ண வேண்டியது இல்லை. இதை நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இது கூட வந்து ஐஸ் வாட்ரு தென் கடைசியாக வந்து ஐஸ் க்யூப்ஸ் இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டுலேயுமே வந்து ஐஸ் வாட்ரு வந்து ஒரு முக்கால் டம்ளர் டம்ளர் அளவுக்கு வந்து நான் ஊற்றிக்கிறேன். இதோட இந்த சர்பத்லேயே வந்து நம்மளுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கறனால நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்பத் வந்து நம்மளுக்கு அடியில் போய் தங்கிடும். அந்த மாதிரி தங்காமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிடுறேன்.
அவ்வளோதாங்க, வெயிலுக்கு இதமான நம்மளோட நன்னாரி சர்பத் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து இது கடைகளில் நிறைய பேர் வந்து வாங்கி குடிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு நம்ம ஒரு டூ மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ். இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட நம்ம நன்னாரி சர்பத் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா தேன் கூட ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணிக்கலாம். நான் அகைன் வந்து ஒரு ஸ்பூன் நன்னாரி சர்பத் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லான இந்த வெயிலுக்கு இதமான நன்னாரி சர்பத் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தெல்லாம் தணித்து குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த சம்மருக்கு டெய்லியும் கூட நம்ம ஜஸ்ட் டூ மினிட்ஸில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த நன்னாரி சர்பத் ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய summer special cool drinks and ice creams எல்லாமே நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.